ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதலே சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில் அடிவார பகுதியில் குவிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில். இந்த கோவிலில் தற்போதும் சித்தர்கள் வாழ்ந்து வழிபட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆகையால் இது சித்தர்களின் சொர்க்க பூமி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த கோவிலுக்கு சென்றால் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பதால் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். சதுரகிரி கோவிலுக்கு கடந்த காலங்களில் தினந்தோறும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 10 பக்தர்கள் வரை உயிரிழந்தனர். மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் 8 நாட்கள் மட்டுமே மக்கள் கோவிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. ஆனி மாத பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு கடந்த 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு செல்ல வனத்துறை சார்பில் அனுமதி வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு விருதுநகர், மதுரை, திருச்சி, திண்டுக்கல், சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தாலிப்பாறை அடிவார பகுதியில் குவிந்தனர். பின்பு காலை 6 மணிக்கு சதுரகிரி கோவில் நுழைவாயில் கேட் திறக்கப்பட்டு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர். பின்பு பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
நம்ம ஆளை காணாம நின்றுக்கிட்டு போகலாம் சொன்னாப்புல.
முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. இன்று ஆனி அமாவாசை. பித்ரு சாபம் நீங்க மறவாமல் முன்னோர்களை வழிபடுங்கள். அமாவாசை என்பது நம் வழிபாடுகளில் மிக முக்கியமான நாள். அமாவாசை முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாள். மாதந்தோறும் வருகிற அமாவாசையில் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோர்களை ஆராதித்து அவர்களை வணங்கினால் நாமும் நம் சந்ததியினரும் வளமுடன் வாழ்வோம் என்பது உறுதி. முக்கியமாக பித்ரு சாபம் இல்லாமல் பெருமகிழ்வுடன் வாழலாம் என்கின்றனர். இந்த வருட ஆனி அமாவாசையானது வெள்ளிக்கிழமை வருவதால் சிறப்பு வாய்ந்த நாளாக அமைகிறது.
அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபடுவதும் அவர்களுக்கு படையலிடுவதும் நம் குலத்தை காக்கும், குடும்பத்தை மேம்படுத்தும், சந்ததியை சிறக்க செய்யும். முன்னோர் வழிபாடு என்பதும் குலதெய்வ வழிபாடு என்பதும் மிக மிக முக்கியம். முன்னோர்களுக்கு ஒரு வருடத்திற்கு 96 தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் என்கிறது தர்மசாஸ்திரம். மாதந்தோறும் வருகிற அமாவாசை, ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு, கிரகண காலங்கள், திதி, புரட்டாசி மகாலயபட்சத்தின் 15 நாட்கள் என 96 தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும். அந்த வகையில் ஆனி மாத அமாவாசை நாளன்று முன்னோர்களுக்கு ஆராதனை, தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்தால் பித்ருக்களின் ஆசையை பெறலாம். ஆனி மாத அமாவாசை தினத்தில் முன்னோர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு அலங்கரித்து நமஸ்கரித்து குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து எள்ளும் தண்ணீரும் விட வேண்டும். அமாவாசை நாளில் திதி, தர்ப்பணம் போன்றவற்றை தர இயலாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைப்பதால் முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உண்டாகும். அமாவாசை நாளில் நம் முன்னோர்களை நினைத்து காகத்துக்கு உணவிடுவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். அமாவாசை நாளில் மறக்காமல் முன்னோர் வழிபாட்டை செய்து காகத்திற்கு உணவிட்டு முன்னோர்களின் ஆசியை பெறுவோம். அதே போல மாலையில் வாசலில் மாவிலை தோரணம் கட்டி குலதெய்வ படத்துக்கு பூக்கள் வைத்து அலங்கரித்து குலதெய்வத்துக்கு பொங்கலிட்டு புடவை, ஜாக்கெட், பழங்கள், மங்கள பொருட்கள் வைத்து வணங்க வேண்டும். அந்த புடவை முதலான மங்கள பொருட்களை யாரேனும் சுமங்கலிக்கு வழங்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் இதுவரை தடைப்பட்டிருந்த மங்கள காரியங்கள் இனிதே நடந்தேறும். இல்லத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் குடிக்கொள்ளும். ஆனி அமாவாசை தினத்தில் நம் குலதெய்வத்தை மனதார நினைத்து வணங்கி முன்னோர்களின் ஆசையை பெறுவோம். ஆனி சர்வ அமாவாசையொட்டி ராமேஸ்வரத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். அமாவாசை தினத்தன்று ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் எதிரே உள்ள அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி தன்னுடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்தால் அவர்களின் ஆன்மா சாந்தியடையும் என்பது ஐதீகம். இன்று ஆனி மாதம் சர்வ அமாவாசை என்பதால் தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களிலிருந்தும் அதிகமான பக்தர்கள் நேற்று மாலை ராமேஸ்வரம் வந்தடைந்தனர். இன்று காலை அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடிய பக்தர்கள் அங்குள்ள புரோகிதர்களிடம் எள்ளு பிண்டம் வைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். இதேபோல் வட மாநிலத்திலிருந்து வந்திருந்த பக்தர்கள் கடற்கரை மணலில் சிவலிங்கம் செய்து பின் அதற்கு பூஜை செய்து அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடினர். பக்தர்கள் புனித நீராடிய பின்பு ராமேஸ்வரம் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள 22 புனித தீர்த்த கிணறுகளில் புனித நீராடி பின் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அமாவாசையொட்டி நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் கூடியதால் பாதுகாப்பு பணிக்காக ராமேஸ்வரம் திருக்கோவில் வாசலில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல அக்னி தீர்த்த கடற்கரை மற்றும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு காவலர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
Namakkal Manapalli Muniyappa சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு தீர்த்தக்குட ஊர்வலம். நாமக்கல் மாவட்டம் மணப்பள்ளியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முனியப்ப சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா வருகிற 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் மிக விமர்சையாக நடைபெற உள்ளன. அதனை முன்னிட்டு இன்று மணப்பள்ளி காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தக்குட ஊர்வலம் எடுக்கும் நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மணப்பள்ளி காவிரி ஆற்றில் பக்தர்கள் நீராடி பின்பு தீர்த்தக்குடம் எடுத்து வந்து காவிரிக்கரை மீது வரிசையாக வைக்கப்பட்டு பின்னர் முனியப்ப ஆலய கோவில் பூசாரிகளால் பூஜை செய்யப்பட்டு சிறப்பு மகாதீபம் காண்பித்த பின் பக்தர்கள் தீர்த்த குடங்களை தலையில் சுமந்தவாறு வரிசையாக முக்கிய வீதிகள் வழியாக ஆட்டம் பாட்டத்துடன் நாதஸ்வர மேளதாளம் ட்ரம் செட் இசையோடு திருக்கோவிலை அடைந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தனர். அருள்மிகு பாடலீஸ்வரர் திருக்கோவிலில் ஆனி மாத புதன்கிழமை பிரதோஷ விழாவை முன்னிட்டு நந்தீஸ்வரி தேவிக்கும் அருள்மிகு பாடலீஸ்வரர் சுவாமிக்கும் பால், தேன், பழங்கள், சந்தனம், மஞ்சள், பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் நந்தி தேவிக்கு நடைபெற்ற மகா அபிஷேகத்தை பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்தனர். சுமார் 1300 வருடங்கள் பழமை வாய்ந்த இத்திருக்கோவில் காசிக்கு நிகரான புண்ணிய தலமாக போற்றப்படுகிறது. இக்கோவிலில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி உடனுரை பாடலீஸ்வரர் திருக்கோவிலில் பிரதோஷ வழிபாட்டில் முதலில் நடராஜர் சிவகாமி சுந்தரிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு அதன் பின்னர் நந்தி தேவிக்கும் பாடலீஸ்வரருக்கும் சங்கோலி மற்றும் மேளதாளங்கள் முழக்கத்துடன் மகா தீபாராதனை காட்டப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காசிக்கு 3 முறை சென்று வந்த புண்ணியம் இத்திருக்கோவிலில் ஒரு முறை தரிசனம் செய்தாலே கிடைக்கும். அத்தகைய சிறப்புமிக்க அருள்மிகு பெரியநாயகி உடனுரை பாடலீஸ்வரர் திருக்கோவிலில் சிவகணேஷ் தலைமையில் ஆனி மாத புதன்கிழமை பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
போங்க, எல்லாரும் பார்க்கலாம்.
திண்டிவனம் வட்டம் பெரிய தச்சூர் அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு நிகும்பலா யாகமும் அதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெரிய தச்சூர் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு நிகும்பலா யாகம் நடந்தது. மேலும் யாக குண்டத்தில் மிளகாய், பழங்கள், மூலிகை பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உற்சவமூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு மூலவர் பிரத்யங்கரா தேவிக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் கோவில் வளாகத்தில் நடந்த ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வே குரு குருக்கள், பரம்பரை நிர்வாக அறங்காவலர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
ஓம் சம்பட்சஜ்வாலாஜிக்ஞகரார்தமுஷ்ட்ரே பிரத்யங்கரே ஓம் சம் ரும்பட் ஸ்வாஹா. ஓம் சம்பட்சஜ்வாலாஜிக்ஞகரார்தமுஷ்ட்ரே பிரத்யங்கரே ஓம் சம் ரும்பட் ஸ்வாஹா. ஓம் சம்பட்சஜ்வாலாஜிக்ஞகரார்தமுஷ்ட்ரே பிரத்யங்கரே ஓம் சம் ரும்பட் ஸ்வாஹா. ஓம் சம்பட்சஜ்வாலாஜிக்ஞகரார்தமுஷ்ட்ரே பிரத்யங்கரே ஓம் சசோபம்.